அனைத்து உறவுகள் அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட்டின் சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ? பாருங்க எப்படிப்பட்ட பழமொழி பத்தில. ஆவாரம் பூல அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்கு. ஆவாரம் பூவை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம நீண்ட நாள் உயிர் வாழலாமா. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு. ஆவாரம் பூல வந்து முக்கியமாக சர்க்கரை நோயை வந்து குணப்படுத்துறது வந்து இந்த ஆவாரம்பூ. ஆவாரம் செடி எந்த இடத்துல முளைச்சிருக்கோ அந்த இடத்துல வந்து நீரூற்று வந்து அதிகமாக இருக்கும். எத்தனையோ உரங்கள் வந்து இந்த காலத்தில் வந்து வந்திருக்கு. அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து விவசாயம் செய்யல ஆவாரம் செடி இலையை பறித்து கொண்டு போய் விவசாய நிலத்துல வந்து போட்டு அன்னைக்கு வந்து விவசாயம் வந்து செஞ்சிருக்காங்க. இயற்கை முறையில் வந்து விவசாயம் செஞ்சு இயற்கை உணவு வந்து சாப்பிட்ருக்காங்க. அந்த காலத்தில் தாத்தா பாட்டி அம்மா அப்பா ஏன் நான் கூட என்ன ஷாம்பு போட்டா குளிச்சான் இல்லைங்க, இயற்கையான ஆவார இலை தலையை வந்து பறித்து நல்ல கல்லில் வந்து தேய்ச்சிட்டு அதில் வரும் பாருங்க நுரை, அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். அதை எடுத்து நம்ம தலையில் நம்ம தேய்ச்சோம்னா உடம்பு வந்து அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். அப்போ உடம்பு வந்து நல்லா ஹீட்டே ஆகாது, கண்கள்லாம் வந்து நல்லா குளுமையாக இருக்கும். அதே போல் முடி வந்து நல்லா கரு கருன்னு வளரும், நல்லா கூந்தலும் நல்லா வளரும். ஆவாரம் பூவை வெயிலில் காய வைக்காம நிழலில் வந்து காய வச்சு நல்லா உலர்த்தி அதுக்கு பிறகு மிக்சியில் அரைச்சி பவுடராக்கி டெய்லி வந்து தேநீராகவும் பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ ஒரு உடம்புக்கு வந்து நல்ல. ஆவாரம் பூவை நல்லா காய வச்சு பசும் தயிரில் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்சியில் வந்து அடித்து நம்ம முகத்தில் வந்து நம்ம தடவுனோம்னா நம்மளுடைய முகம் வந்து அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்கும் இந்த ஆவாரம் பூனால. அதே போல் உடம்புல உள்ள துர்நாற்றம் அனைத்து வியாதிக்குமே இந்த ஆவாரம் பூ பயன்படுது. வாங்க இப்போ ஆவாரம் பூ நம்ம பறித்து வித்தியாசமான முறையில் ஒரு கூட்டு வந்து தயார் பண்ணிவிடுவோம். அதுக்கு முன்னால் நமது village health food சேனல் முத முதல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சே. வாங்க இப்போ ஆவாரம் பூவை பறித்து நம் மருத்துவமான ஆவாரம் பூ கூட்டு தயார் பண்ணிவிடுவோம். வாங்க.
குழம்புடைய தயார் பண்றதுக்கு பருப்பு வேக வைக்கிறதுக்கு மண் பாத்திரம் வச்சுக்கிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். அலசின பாசி பருப்பு நூறு கிராம் சேர்க்கிறோம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். மூடி போட்டு பாசி பருப்பு வந்து நல்லா வேகட்டும். ரெண்டு தக்காளி பழம், நாலு பச்சை மிளகாய் சேர்க்குறோம். உரிச்ச பூண்டு பத்து பூண்டு சேர்த்துக்கிறோம். கட்டி பெருங்காயம் சின்னதாக உள்ளது மூணு சேர்த்துக்கிறோம். ஆவாரம் பூவை வந்து க்ளீன் பண்ணிக்கிறோம். நல்லா மலர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, இந்த பூ மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம இந்த முட்டை போட்டு நம்ம சமையல் பண்ணோம்னா கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். பார்த்து நம்ம இதை வந்து சுத்தம் பண்ணணும். ஏன்னா பூச்சி இருக்கும். பார்த்து தான் ஆவாரம் பூ இதழ்களை வந்து ஆயணும். அந்த காலத்தில் பாட்டை பாட்டிலாம் எல்லாருமே aavarampoo kuttu, ஆவாரம்பூல சூப்பு இதெல்லாம் தயார் பண்ணி சாப்பிட்டு தான் அவ்வளோ ஆரோக்கியமாகவும் சர்க்கரை நோய் இல்லாமையும் வாழ்ந்திருக்காங்க. இப்போ ஆவாரம்பூவை நல்லா அலசிக்குவோம் தண்ணியில். அருமையாக பாசி பருப்பு, தக்காளி பழம், பூண்டு எல்லாமே நல்லா வந்துருச்சு. இனிமேல் நம்ம தாளிக்க வேண்டியதுதான். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கிள்ளிய வரமிளகா அஞ்சு, கடுந்த பருப்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு சேர்க்குறோம் தாளிக்கிறது. உரிச்ச சின்ன வெங்காயம் இருபது, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்க்குறோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். பருப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கிறோம். நல்லா கொதி வரட்டும், மூடி போட்டுக்கோம். தாளிச்ச பருப்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆவாரம் பூ வந்து சேர்க்குறோம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறோம்.
கடைசியாக அம்மியில் அரைச்ச சீரக கந்தலும் கதக்கலமாக ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம். இப்போ அருமையான மருத்துவ குணம் படைத்த ஆவாரம்பூ கூட்டு வந்து ரெடி. இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதான். அருமையான மருத்துவ குணம் படைத்த ஆவாரம்பூ கூட்டு வந்து ரெடி. இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதான். நீங்களும் வாங்க. ஆவாரம்பூ கூட்டு வந்து அருமையாக இருக்குது. ஆவாரம்பூ கூட்டு வந்து தயவு செய்து செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. அதே போல் ஆவாரம்பூ கூட்டு இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தி அனைத்து சாதத்துக்கும் அனைத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். நமது village healthy food channel உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். தயவுசெய்து உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.